தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற கொடியேற்று விழாவிற்கு மாலை அணிந்து மாட்டு வண்டியில் வந்த மாவட்ட தலைவர் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக கட்சிக் கழகம் சார்பில் தினந்தோறும் மாவட்டத்திற்கு உட்பட்ட மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூர் பகுதியில் பொங்கல் திருநாளான இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்று நிகழ்ச்சி மாவட்ட மாணவர் அணி விஜய் பிரபு தலைமையில் நடைபெற்றது. இந்த கொடியேற்று நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி என்கிற பிரகாசத்திற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் ஆளுயர ரோஜா பூ மாலை அணிவித்து மாட்டு வண்டியில் நிற்க வைத்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை ஏற்றி வைத்தார். பின்னர் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் மற்றும் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. மாவட்ட தலைவர் குட்டி 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனைவரும் தளபதி விஜய்க்கு ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட பொழுது அங்கு கூடியிருந்த பெண்கள் நிச்சயமாக அவருக்குத்தான் வாக்களிப்போம், அவரைத்தான் வரவழைப்போம் என கூறியதால் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்தனர். இந்த நிகழ்வில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
கை ப்ரோ, ப்ரோ நீ கை நீட்டாத ப்ரோ.
பாருங்க, கேமரா பாருங்க.
கை மட்டும் நீட்டாத ப்ரோ.
வா, அங்க வா, சின்ன மேல வா.